ஆயத்த ஆடைகளுக்கு பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி வரி விதிக்கும் திட்டத்திற்கு திருப்பூர் தொழில் முனைவோர் கடும் எதிர்ப்பு. கல்லூரிகளில் விரும்பிய படிப்பில் சேரும் திட்டம் நுழைவுத் தேர்வை திணிக்கும் முயற்சி, மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி, சசிகலா ஆகியோரை எதிர்த்தரப்பு சாட்சியாக விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி. பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீர் பருகி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை. டெல்லியில் போராட்டம் நடத்த தடையை மீறி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது காவல்துறை கண்ணீர் புகை குண்டு வீச்சு. அதானி நிறுவனத்திற்கு ஸ்மார்ட் மீட்டர் ஒப்பந்தத்தை வழங்கக்கூடாது என தமிழக அரசுக்கு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். வங்கக்கடலில் உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் வரும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பு. அரசு பணிக்கான தேர்வுகளை முறையாக நடத்தக் கோரி பீகாரில் போராட்டம் நடத்திய இளைஞர்கள் மீது காவல்துறை தடியடி. நடிகர் வடிவேலு குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது, நடிகர் சிங்கமுத்துவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை. உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னோஜ் அருகே சொகுசு பேருந்து மீது குடிநீர் சுமையுந்து மோதியதில் எட்டு பேர் உயிரிழப்பு.